தினமும் ஒரு இறைவார்த்தை. இன்றைக்கான ஆண்டவருடைய இறைவார்த்தை. எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால், அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகிறார். 1 கொரிந்தியர் 11:27. அன்பான இறைமக்களே, இன்றைய இறைவார்த்தையில் நாம் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் திருப்பலியில் உணவாக உட்கொள்கிறோம். ஆகவே நாம் உட்கொள்வதற்கு முன்பு நாம் தகுதியான நிலையில் இருக்கிறோமா என்று நம்மையே சோதித்து அறிய வேண்டும். பின்பு ஒப்புரவு மூலம் தூய்மை பெற்று அப்பத்தை உட்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யாமல் உட்கொள்வோமானால் ஆண்டவருடைய உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக பாவம் செய்கிறோம் என்கிறார். எனவே தூய்மையான உள்ளத்தோடு இயேசுவின் திருவிருந்தில் கலந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.